பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய கரங்களில் இரண்டு புஸ்தகங்கள் இருக்கின்றன. ஒரு புஸ்தகம் இன்று உலகில் வாழும் 800 கோடி ஜனங்களில் 250 கோடி ஜனங்களுக்கு அதிகமாக தங்களுடைய ஜீவ புஸ்தகமாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வருகிறதான பைபிள் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களின் ஜீவ புஸ்தகம். இன்னொன்று 200 கோடி ஜனங்களுக்கு அதிகமாக தங்களுடைய புனித புஸ்தகமாக ஏற்றுக்கொண்டுள்ள குர்ஆன். இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் ஆச்சரியமான சில ஒற்றுமைகளும் ஆச்சரியமான சில சரித்திரங்களும் ஆச்சரியமான ஒரே சம்பவங்களும் காணப்படுகின்றன. இதில் ஒரு சரித்திர சம்பவமாக, ஒரு ஆச்சரியமான சம்பவமாக பைபிளில் இயேசு கிறிஸ்துவும் குர்ஆனில் ஈசா என்கிறவரும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அசாத்திய சக்தி உடையவர்களாக இரண்டு சரித்திர புருஷர்களாக வருகிறார்கள். இவர்கள் இருவருக்கும் இரண்டு புஸ்தகங்களையும் வைத்து பார்க்கும் பொழுது சில ஒற்றுமைகளும் சில வேறுபாடுகளும் காணப்படுகின்றன. இவர்கள் இருவரும் ஒரே நபர்தானா? இவர்கள் இருவரும் தேவனுடைய குமாரர்கள் தானா? அல்லது ஒருவர் மட்டும்தான் தேவனுடைய குமாரனா என்பதை பற்றி இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது பாகமாக இந்த வீடியோ வெளிவருகிறது. இதற்கு முன்பாக இரண்டு பாகங்களையும் 2.5 லட்சம் ஜனங்களுக்கு மேல் பார்த்து நல்ல ஆதரவு தெரிவித்திருந்தீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து, ஈசா இவர்கள் இருவருடைய பிறப்பை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பது பைபிளில் மத்தேயு, லூக்கா ஆகிய இரண்டு புஸ்தகங்களிலும் காணப்படுகிறது. ஈசாவின் பிறப்பு என்பது குர்ஆனிலே சூரா அல் இம்ரன் 3ஆம் அத்தியாயத்திலும் சூரா மரியம் 19வது அத்தியாயத்திலும் காணப்படுகிறது. இந்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை அவருடைய தாயாரான மரியாளுக்கு கபிரியேல் என்று சொல்லப்படுகிறதான தூதன் அறிவிக்கிறார். குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசாவுடைய பிறப்பை அவருடைய தாயான மரியாமுக்கு ஜிப்ரியேல் என்று சொல்லப்படுகிற தூதன் அறிவிக்கிறார். பைபிளில் இயேசுவுடைய தாயான மரியாள் தெய்வீக கர்ப்பம் அடைந்தவராக, அதாவது ஆண் தொடர்பு இல்லாமலே கன்னியாக இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவரால் கர்ப்பமடைந்தவராக குறிப்பிடப்படுகிறார். குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசாவின் தாய் மரியாம் எந்த ஆண் தொடர்பும் இல்லாமல் கன்னியாகவே அல்லாஹுடைய வார்த்தையினாலே கர்ப்பமானதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய ஊழியத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தன்னுடைய 30வது வயது முதல் இஸ்ரேல் மண்ணில் யூதர்களுக்கு ஊழியம் செய்தார் என்று, அதற்கு பிறகு புறஜாதிகளுக்கும் ஊழியம் செய்தார் என்றும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷங்களும் பைபிளில் சொல்லுகின்றன. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசா இஸ்ராயல் மண்ணில் இஸ்ராயலருக்காகத்தான் ஊழியம் செய்தார் என்று அத்தியாயம் 3 49வது வசனமும் 61 6வது வசனமும் சொல்லுகின்றன. இவர்கள் செய்த அற்புத அடையாளங்களை எடுத்து பார்க்கும் பொழுது குருடர்களுக்கு இயேசு கிறிஸ்து பார்வை அளித்தார் என்று 4 சுவிசேஷங்களிலும் சொல்லப்படுகிறது. குருடர்களுக்கு ஈசா பார்வை அளித்தார் என்று சூரா 3:49 சொல்கிறது. குஷ்டரோகிகளை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தினார் என்று மார்க்கு 1வது அதிகாரத்திலே குறிப்பிடப்படுகிறது. ஈசாவும் இப்படிப்பட்டவர்களை சுகமாக்கினார் என்று 3வது அத்தியாயம் 49வது வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து 3 மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார் என்று மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 3 சுவிசேஷங்களும் சொல்லுகின்றன. ஈசா எத்தனை பேரை உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லப்படாவிட்டாலும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார் என்று 3வது அத்தியாயம் 49வது வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீசர்கள் இருந்தார்கள் என்று மத்தேயு 10வது அதிகாரத்தில் குறிக்கப்படுகிறது. ஈசாவுக்கு ஹவாரியூன்கள் என்று சொல்லப்படக்கூடியதான சீசர்கள் இருந்தார்கள் என்று அத்தியாயம் 3:52 குறிக்கப்பட்டுள்ளது. யூதர்கள் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய போதனைகளையும் எதிர்த்து அவரை கொலை செய்ய வழி தேடினார்கள் என்று மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷங்களும் சொல்லுகின்றன. ஈசா அவர்களின் போதனையை எதிர்த்து அவரை கொலை செய்ய யூதர்கள் வழி தேடினார்கள் என்று அன்னிசாவு 4:157 சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக பூமிக்கு திரும்பவும் திரும்பி வருவார் என்று மத்தேயு 24:30 தெளிவாக சொல்லுகிறது. ஈசா இந்த பூமிக்கு திரும்பவும் வருவதாக அத்தியாயம் 43:61 வசனத்தின் மூலம் நம்பப்படுகிறது. ஈசா இயேசு இருவருடைய ஒற்றுமைகளை நாம் பார்த்தோம். இனி இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் காணப்படுகிறதான இயேசு ஈசா இவர்களின் வித்தியாசங்கள் என்ன என்பதனை பற்றி பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து மரியாள் என்கிற கன்னியின் வயிற்றில் ஆண் துணை இல்லாமலே பிறந்தார் என்றும், இந்த மரியாள் என்று சொல்லப்படுபவர் யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தமான பெண் என்றும், கணவனை அறியாமல் கர்ப்பமாக இருந்த காரணத்தினால் இவரை தள்ளிவிட இந்த யோசேப்பு மனதாய் இருந்தார் என்றும், ஆனால் தூதனால் எச்சரிக்கப்பட்ட பிறகு இந்த மரியாளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றும் பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசாவின் தாயாகிய மரியாமுக்கு எந்த கணவனும் இல்லை என்று குறிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தொடங்கி அவரை எகிப்து தேசத்திற்கு கொண்டு போய்விட்டு திரும்பவும் நாசரேத்திற்கு வந்து குடும்பமாக வாழ்வது வரை இந்த மரியாளுடன் யோசேப்பு என்கிறதான நபர் கணவராக இருந்தார் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசா மற்றும் மரியாமுடன் எந்த நபரும் வாழ்ந்ததாக எங்கும் குறிப்பிடப்படவில்லை. பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்தார் என்றும், சத்திரத்தில் இடமில்லாத காரணத்தினால் ஆட்டு இடையர்களின் முன்னணையில் கொண்டு போய் கிடத்தப்பட்டார் என்றும் தெளிவாக அவர் பிறந்த இடத்தை சொல்லுகிறது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசா எந்த இடத்தில் பிறந்தார் என்பதற்கு எந்த தெளிவும் இல்லை. ஆனால் பேரீத்தம் மரத்தின் அடியில் பிறந்தார் என்று மரியாம் அத்தியாயம் 19 விளக்கப்படுகிறது. இவர்கள் இருவருமே பிறந்த இடங்கள் இரண்டு புஸ்தகங்களிலும் வித்தியாசப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அவருடைய வளர்ப்பு தகப்பனான யோசேப்பு கூடவே இருந்தார். ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது மரியாமும் ஜிப்ரியேல் தூதனும் தவிர வேறு யாரும் கூட இருக்கவில்லை. இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் முதலில் பார்த்தவர்களாக அங்கிருந்த மேய்ப்பர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். இது லூக்கா 2வது அதிகாரத்திலே காணப்படுகிறது. ஆனால் ஈசா பிறந்த உடனேயே மரியாம் அவரை தூக்கி கொண்டு போய் உறவினர்களிடம் முதன் முதலாக காட்டியதாக மரியாம் 19வது அத்தியாயம் சொல்லுகிறது. இந்த பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே பேசினார் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது மரியாமுக்கு ஈசா பிறந்த உடனேயே கொண்டு போய் உறவினர்களிடம் காட்டியதாகவும் அவர்கள் ஏளனமாக பேசியதால் அந்த தொட்டிலில் கிடந்தவாறே ஈசா நான் அல்லாஹுவின் அடியானாக இருக்கிறேன், அவரால் தான் அனுப்பப்பட்டேன் என்று சில விஷயங்களை பேசுவதாக மரியாம் அத்தியாயம் 19 30 முதல் 33 வரை உள்ள வசனங்கள் சொல்லுகின்றன. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலத்திலே செய்த முதல் அற்புத அடையாளமாக கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை ரசமாக மாற்றினார் என்று யோவான் 2வது அதிகாரம் சொல்லுகிறது. ஆனால் ஈசா தன்னுடைய முதல் அற்புதமாக களிமண்ணால் ஆன ஒரு பறவையை செய்து அதற்கு உயிர் கொடுத்து பறக்க விட்டதாக சூரா அத்தியாயம் 3:49 சொல்லுகிறது. முதல் அற்புதத்திலும் இரண்டு பேருக்கும் வித்தியாசங்கள் காணப்படுகிறது. இந்த பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் அற்புத அடையாளங்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய சுவிசேஷங்களில் 37 அற்புத அடையாளங்கள் குறிக்கப்படுகிறது. இவை எந்த ஊரில் யாருக்கு எப்போது எப்படி செய்தார் என்று தெளிவாக குறிக்கப்படுகிறது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது தொட்டிலில் கிடந்தவாறே ஈசா பேச தொடங்கியது முதல் சில அற்புத அடையாளங்கள் செய்ததாக சொல்லப்பட்டாலும் யாருக்கு செய்தார், எங்கே செய்தார், எந்த ஊரில் செய்தார், எப்படி செய்தார் என்று தெளிவாக சொல்லப்படவில்லை. பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து யூதர்களால் குற்றம் சாட்டப்பட்டு ரோமர்களால் சிலுவையில் அறையப்பட்டார் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ரோமர்கள் என்பவர்கள் யார் என்பதை பற்றி ஒரு அடையாளமும் இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த சம்பவம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷங்களிலும் தெளிவாக ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது சூரா 4வது அத்தியாயம் 157வது வசனம் ஈசா சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவர் மரிக்கவும் இல்லை என்று சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவரை அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையும் சிலுவையும் அந்த சம்பவ இடங்களும் இப்பொழுதும் இஸ்ரவேலில் நாம் காண முடிகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த பிறகு 40 நாட்கள் இந்த பூமியிலேயே தங்கி இருந்து அநேக பேருக்கு காட்சி கொடுத்துவிட்டு 40வது நாளில்தான் பரமேறி போனார் என்று மார்க்கு மற்றும் லூக்கா சுவிசேஷங்கள் தெளிவாக சொல்லுகின்றன. ஆனால் ஈசா சிலுவையில் அறையப்படவும் இல்லை, மரிக்கவும் இல்லை, நேராக எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சூரா 4:157 சொல்லுகிறது. வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கடைசி நாளில் ராஜாதி ராஜாவாக இந்த பூமியை ஆட்சி செய்ய அந்தி கிறிஸ்துவை ஒழித்து விட்டு இந்த பூமியிலே 1000 வருட அரசாட்சியை நிறுவுவார் என்று தெளிவாக வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் சொல்லுகிறது. ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசா மறுமை நாளில் அத்தாட்சி ஆவார் என்று மட்டுமே அத்தியாயம் 43:61 சொல்லுகிறது. இதன்படியே அவர் பூமிக்கு திரும்ப வருவார் என்று நம்பப்படுகிறது. இப்பொழுது இறுதியாக இயேசு, ஈசா இவர்களில் யார் தேவனுடைய குமாரன் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று மத்தேயு சுவிசேஷத்தில் 17 முறையும், மார்க்கு சுவிசேஷத்தில் 8 முறையும், லூக்கா சுவிசேஷத்தில் 7 முறையும், யோவான் சுவிசேஷத்தில் 20 முறையும் குறிக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் மட்டும் 90க்கு அதிகமான இடங்களில் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று தெளிவாக குறிக்கப்படுகிறது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது ஈசா தேவனுடைய குமாரன் அல்ல, அவர் அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்று அத்தியாயம் 4, 5, 9 ஆகிய அத்தியாயங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதை பார்க்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தில் 7 இடங்களில் யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த குமாரன், நேச குமாரன் என்று அவரே சாட்சி கொடுக்கிறார். குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அத்தியாயம் 112:3 சொல்கிறது, அல்லாஹ் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அதாவது ஈசா அல்லாஹுடைய குமாரன் அல்ல என்பதனை தெளிவாக குர்ஆன் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு பரிசுத்த தேவனை பற்றி நாம் பார்க்கும் பொழுது 6000 வருடங்களுக்கு முன்பாக முதன் முதலாக யெகோவா தேவனால் இயேசு பூமிக்கு வருவார் என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு, அதற்கு பிறகு அநேக தீர்க்கதரிசிகளால் 300க்கு அதிகமான தீர்க்க தரிசனங்கள் இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி சொல்லப்பட்டு, மனித குலத்தின் பாவங்களை மீட்பதற்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தவர்தான் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஆதியிலே வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே தேவனுடைய பக்கத்தில் தேவனுடைய குமாரனாக, தேவனுடைய வார்த்தையாக இருந்தார் என்று இந்த பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் ஈசா என்பவர் பூமிக்கு வருவார் என்று எந்த தீர்க்க தரிசனங்களும் சொல்லப்பட்டதாக குர்ஆனில் சொல்லப்படவில்லை. அவர் ஒரு தீர்க்கதரிசி, தேவ கட்டளைகளை மனிதர்களுக்கு கொடுப்பவராக மட்டுமே குறிப்பிடப்படுகிறார். அப்படியானால் தேவ பிள்ளைகளே, தெளிவாக ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு நபர்களும் இயேசுவும் ஈசாவும் ஒரே நபர் அல்ல. இதில் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்படக்கூடிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மெய்யான தேவன், மெய்யான தேவனுடைய குமாரன் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அப்படியானால் நீங்கள் கேட்கலாம், இருவரும் சில ஒற்றுமைகளை கொண்டிருக்கிறார்களே, இருவருடைய சம்பவங்களும் சில ஒற்றுமைகளை கொண்டிருக்கிறதே என்கிறதான கேள்வியை நீங்கள் கேட்கலாம். ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பைபிள் என்பது உலகத்தின் 10 நாடுகளில் ஆவியானவருடைய துணை கொண்டு 40க்கு மேற்பட்ட ஆசிரியர்களால் எழுதப்பட்டு ஒரு வேற்றுமையும் ஒருவர் எழுதியதற்கு மற்றவர் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் தெளிவாக வரிசையாக மனித கரங்களில் தரப்பட்ட ஒரு தேவ கிரந்தம். குர்ஆன் இந்த பைபிள் மனித கரங்களில் தரப்பட்ட பிறகு 570 வருடங்களுக்கு பிறகே மனிதர்களுடைய கையில் தரப்படுகிறது. அப்படியானால் நிச்சயமாக இந்த வேதாகமத்தை எல்லோரும் அந்த சமயங்களில் வாசித்திருக்க முடியும். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது தேவன் அறிவார். அதனால் தேவ பிள்ளைகளை யாரையும் குற்றம் சொல்வதற்காக அல்ல, இந்த பரிசுத்த வேதாகமம் உண்மை என்பதனை, இது தேவனால் தரப்பட்டது, இதன்படி நடந்தால் பரலோக ராஜ்யத்திற்கு எட்ட முடியும் என்பதனையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு கேள்வியை மட்டும் கேட்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பிய பிறகு இந்த பூமியிலே 40 நாள் தங்கி இருந்தபோது எத்தனை இடங்களில் மனிதர்களுக்கு தரிசனமானார்? தெளிவாக இந்த வீடியோவின் கமெண்ட் பகுதியில் கமெண்ட் செய்யுங்கள். சரியாக கமெண்ட் செய்பவர்களுடைய பெயர்கள் அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.